Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கே.ஜி.ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் 29வது பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை கே.ஜி. குழுமங்களின் கீழ் இயங்கி வரும் கே.ஜி.ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் 29வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. கே.ஜி. மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கே.ஜி.ஐ.எஸ்.எல் கல்வி குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மைசூரு ஜே.எஸ்.எஸ். உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை வேந்தர் டாக்டர் பசவ கவுண்டப்பா கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்களை வழங்கினார்.